ஒரு ஊர்ல சாவித்ரி அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ராஜு அப்படிங்கிற புள்ளையும் குமாரி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. ராஜு குமாரி ரெண்டு பேரும் அவங்க வயல் வேலையே பார்த்துப்பாங்க. சாவித்ரி அம்மா வீட்லயே இருப்பாங்க. ராஜு காலையிலேயே வயலுக்கு போய் வயலுக்கு தண்ணிய பாய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துருவான். மதிய நேரத்துல குமாரியும் வயலுக்கு போய் வயல்ல விளைஞ்சிருக்கிற களைச்செடிங்களை புடுங்கி போட்டுட்டு வந்துருவா. ஒரு நாள் சாவித்ரி அம்மா, இங்க பாருப்பா ராஜு, இந்த தடவை நாம விளைச்சல சிட்டிக்கு கொண்டு போய் வித்துடலாம். அங்க நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். இந்த கிராமத்திலேயே நம்ம வித்துக்கிட்டு இருந்தோம்னா ஏதோ போனா போகுதுன்னு கொஞ்சம் தான் பணம் கிடைக்கும். ஆமாமா, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நம்ம ஊர் ஜமீன்தாரான சிவா நம்மள அப்படி விற்க விடுவானோ என்னவோன்னு தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. உனக்கு தான் தெரியுமே, அந்த ஜமீன்தாரை எதிர்த்து நாம ஏதாவது பண்ணா அவன் என்ன வேணும்னாலும் பண்ணுவான். அதை நினைச்சு பயந்துதாமா நான் பண்ணாம இருக்கேன். என்னங்க, நம்ம வயல் நம்ம விளைச்சல், அதை நாம எங்க வேணும்னாலும் கொண்டு போய் விற்கலாம். அவனுக்கு ஏன் பயப்படுறீங்க? போலீஸ் கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உனக்கு எதுவும் தெரியாது, நீ சும்மாரு. போலீஸ்காரங்க கூட அவனோட ஆட்கள் தான். நாம என்ன பண்ணாலும் எதுவும் நடக்காது. அவன் ஒன்னும் நல்லவன் கிடையாது. நம்ம குடும்பத்துல நெருப்பு போட்டு விட்டு போயிடுவான். அழகா இருக்கிற ஒரு குடும்பத்தை உரு தெரியாம அழிக்கிறவன் அவன். அவன் பார்வையில நாம படவே கூடாது. நம்ம பாட்டுக்கு நாம இருந்துடணும். அப்படின்னா இப்ப என்ன சொல்ல வரீங்க? அம்மாடி குமாரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே செய்யலாம். நீ ஒன்னும் கவலைப்படாத. என்னம்மா நீ ஏன் இப்படியெல்லாம் சொல்ற? ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? மருமவளே அவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கா, ஆனா நீ மட்டும் பயந்துகிட்டே இருக்க. மருமகளை பார்த்தாவது கொஞ்சம் கத்துக்கடா. நாம இந்த தடவை விளைச்சல சிட்டில கொண்டு போய் தான் விற்க போறோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சாவித்ரி அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. குமாரி ராஜுவை நின்னு முறைச்சுக்கிட்டு இருந்தா. ராஜுவும் ரொம்ப கோவமா அங்கிருந்து வெளியில போயிட்டான். ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த ஊரோட ஜமீன்தாரான சிவா அங்க வந்தான். அவன் வரும்போதே ரொம்பவும் கோவமா இருந்தான். ராஜு சிவாவை பார்த்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டான். ஆனா குமாரி சாவித்ரி ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகல. அவங்க தைரியமா தான் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிவா, என்னடா ராஜு, நான் கொடுக்கற பணம் பத்த மாட்டேங்குதா? எல்லார விட அதிகமா நான் தானே கொடுக்கறேன். உனக்கு நான் எப்போ என்ன குறை வச்சேன்? இந்த தடவை விளைச்சல சிட்டிக்கு கொண்டு போய் விற்க போறியாம? நான் கேள்விப்பட்டது உண்மை இல்லல்ல? எது உண்மை சொல்லுடா ராஜு. ஐயா, அது வந்து நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் கேள்விப்பட்டது உண்மையா இல்லையா அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, வேற எதுவும் சொல்லாத. ஆமா உண்மைதான். என் புருஷன் இந்த தடவை விளைச்சல சிட்டிக்கு கொண்டு போய் தான் விற்க போறாரு. உன்னால எங்களை எதுவும் பண்ண முடியாது. உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கோ. என்னடா பொம்பளைங்களை விட்டு பேச வச்சா நான் அமைதியா போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறியா? என்னை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. என்கிட்ட எதுக்காக வீணா நீ மோத பாக்குற?
என்னையா என்ன பண்ணுவ நீ? என் கண்ணு முன்னாடியே ஏன் புள்ளைய மிரட்டிக்கிட்டு இருக்க? இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஊரை காப்பாத்துதானையா நீ இருக்க, அதை விட்டுட்டு கெடுக்க பாக்குற? ஓஹோ அப்படியா, சரி நான் ஊரையும் பாத்துக்கிறேன், அப்படியே உன்னோட குடும்பத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சிவா ஏதோ உள்ளர்த்தத்தை வச்சு பேசி அங்கிருந்து வெளியில போயிட்டான். சிவா அப்படி போனதுக்கு அப்புறமா ராஜு ரொம்பவே பதட்டமாயிட்டான். என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் அவனை அவ்வளவு வெறுப்பேத்துனீங்க? இப்ப அவன் என்ன பண்ணுவான்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சு அவனை நான் இங்கிருந்து அமைதியா அனுப்பி வச்சிருப்பேனே, ஏம்மா இப்படி எல்லாம் பண்றீங்க? டே டே எதுக்குடா பயப்படுற? அவர் அப்படிதான் அத்தை, அதிகமா பயப்படுவாரு, அதனாலதான் நாம இப்படி இருக்கோம். என்ன ஆனாலும் சரி, இந்த தடவை சிட்டில தான் நம்மளுடைய வியாபாரம், அப்பதான் நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்க என்னவோ உங்களுக்கு இஷ்டம் வந்தபடி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அங்க அவன் என்னை பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருக்கான், நம்ம ஊருக்குள்ள சுத்த முடியாதுமா அப்படி சொல்லி ராஜு வீட்டை விட்டு வெளியில போனான். அன்னைக்கு சாயந்தர நேரம் ஆனாலும் வெளியில போன ராஜு திரும்ப வரல. கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாச்சு, ஆனாலும் ராஜு வரல. சாவித்ரி குமாரி ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் உடனே ஊருக்குள்ள போனாங்க. ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் ராஜுவை தேடினாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில ராஜு கை கால் தலைக்கெல்லாம் கட்டு கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். ராஜுவை பார்த்து சாவித்ரி குமாரி ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சுங்க, எங்கேயாவது விழுந்துட்டீங்களா? என்னங்க அடிபட்டிருக்கு, ஏன் கட்டு போட்டிருக்கீங்க? என்னடா என்னடா நடந்துச்சு? கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? அழறத விட்டா உங்க ரெண்டு பேருக்கு வேற எதுவும் தெரியாதா? அந்த சிவா ஆளுங்களை வச்சு நேத்து என்ன அடிக்க வச்சுட்டான். அந்த காயத்தோட என்னால வீட்டுக்கு அப்படியே வர முடியல. அதனாலதான் சிட்டிக்கு போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இப்பதான் வரேன். ராஜுவோட நிலைமைய பார்த்து சாவித்ரி குமாரி ரெண்டு பேருமே வருத்தப்பட்டாங்க. அந்த சிவாவுக்கு எப்படியாவது பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சாங்க. இப்படியே 2 வாரமும் போச்சு. விளைச்சல் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் அதை விற்கிறதுக்காக சிட்டிக்கு கொண்டு போனாங்க. சிட்டியில விளைச்சலை விற்கிறதுக்காக போனப்போ வியாபாரிகள் எல்லாரும் சிவா ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கறதுனாலயே விளைச்சலை வாங்கல. அதனால சாவித்ரி குமாரிக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. நான் தான் ஏற்கனவே சொன்னல, இங்க இருக்கிறதெல்லாம் அவனோட ஆட்கள் தான், யாரும் விளைச்சல் வாங்க மாட்டாங்க. இனி இதை எடுத்துட்டு போய் நாம தான் சாப்பிடணும். இனி இதை வாங்க யாருமே வரமாட்டாங்க. டேய் டேய் அப்படிலாம் சொல்லாதடா. நீ ஏன் இப்படி பதட்டமாக்குனா எப்படி சொல்லு? என்ன நடந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் வேற ஒரு யோசனையோட தான் இங்க வந்திருக்கேன். ஒருவேளை நம்ம விளைச்சல யாருமே வாங்கலன்னா அப்போ என்ன பண்றது அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க? நம்ம விளைய வச்ச இந்த அரிசிய எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துடலாம்னு நினைக்கிறியா? நாம இங்க பிரியாணி வியாபாரம் செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கிற அரிசியை வச்சு பிரியாணி செஞ்சு வித்தா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்.
ஆனா அதை செய்ய நமக்கு தெரியாதே, அதுக்கான பொருட்கள் கூட எதுவுமே இல்ல. என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பணம் தான். இந்த நிலைமையில நான் மட்டும் என்ன பண்றது? நீ கிராமத்தை சேர்ந்தவ, இந்த சிட்டியில உன்கிட்ட வந்து யாரு பிரியாணி வாங்கி சாப்பிட போறாங்கன்னு நினைக்கிற? வருவாங்கடா, என் மருமக கிராமத்தை சேர்ந்தவளா இருக்கலாம், ஆனா அவளுக்கு புத்திசாலித்தனம் அதிகம். அவ என்ன நினைச்சாலும் அதை அப்படியே செஞ்சு காட்டுவா. நீ பாத்துக்கிட்டே இரு. அப்படி மாமியார் சாவித்ரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணதுனால குமாரிக்கு ஒரு பெரிய பலமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. உடனே அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து மருமக கிட்ட கொடுத்தாங்க. குமாரி பிரியாணி கடை வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே போய் வாங்கினா. சிட்டில ஒரு நல்ல இடமா பார்த்து அங்க பிரியாணி சென்டர் ஓபன் பண்ணி அவ பிரியாணி செஞ்சா. அந்த மனம் ஊர் முழுக்க பரவுச்சு. அப்படி பிரியாணி செஞ்சு முடிச்சு கஸ்டமர்ஸ்க்காக அவ காத்துக்கிட்டு இருந்தா. அப்படி ரொம்ப நேரமும் ஆச்சு. ஆனா யாரும் பிரியாணி வாங்க வரல. வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? அந்த சிவாவை எதிர்த்து நிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? அவன் கொடுக்கற கொஞ்ச பணத்திலேயாவது நாம சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம்ல. இப்ப பாரு, அந்த பக்கம் விளைச்சல விக்க முடியல, இந்த பக்கம் இந்த வியாபாரத்தையும் செய்ய முடியல. ச்சே, வாய மூடுறா. ஏண்டா இப்படி தொடநடுங்கியா இருக்க? என் மருமக என்ன எல்லாத்தையும் அவளுக்காக பண்றாளா? உனக்காகவும் தானே பண்றா? அதை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, அவளை எதுவும் சொல்லாத. அது இல்லம்மா, நான் சொல்றத கூட நீங்க கொஞ்சம் கேட்கலாம் இல்லையா? அப்படி ராஜு சாவித்ரி பேசிக்கிட்டு இருக்கும்போது குமாரி உடனே உள்ள போய் ஒரு போர்டுல 1 ரூபாவுக்கு பிரியாணி அப்படின்னு எழுதிட்டு வந்தா. அப்படி அவ எழுதுனதை பார்த்து ராஜு சாவித்ரி ரெண்டு பேரும் ஷாக் ஆனாங்க. ஆனா அந்த போர்டை பார்த்து நிறைய பேர் குமாரியோட பிரியாணி சென்டருக்கு வந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்டாங்க. அப்படி வந்தவங்க எல்லாருக்குமே குமாரி பிரியாணியும் கொடுத்துக்கிட்டு இருந்தா. கடைக்கு வந்த ஆட்களை பார்த்து ராஜுவே ரொம்ப ஷாக் ஆயிட்டான். கொஞ்ச நேரத்திலேயே செஞ்ச பிரியாணி எல்லாமே தீந்துருச்சு. வந்த பணத்தை பார்த்து குமாரியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. பாத்தியாடா, உன் பொண்டாட்டி சாதிச்சிட்டா. எனக்கு தெரியும்டா என் மருமக எப்படிப்பட்டவன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு குமாரி, நீ சாதிச்சிட்ட. இதுக்கப்புறம் நாம தினமும் இதே பிரியாணியே விக்கலாம். இன்னும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க பாரு, பணமும் நிறைய தான் கிடைக்கும். இனி அந்த சிவாவோட கொட்டத்தை அடக்கியாகணும். நான் செய்யணும்னு நினைச்சது இதுதாங்க. அந்த வேலைய நீ செஞ்சிட்ட. நம்ம ஊர்ல எல்லாரும் இனிமே சிட்டிலேயே விக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான் இப்பதான் அத கேள்விப்பட்டேன். அவனுக்கு இந்நேரத்துக்கு அறிவு வந்திருக்கணும். டேய் ராஜு, இத பத்தியெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். பிரியாணிக்காக வரவங்க பாரு அதிகமாகறாங்க. உடனே மறுபடியும் பிரியாணி செய்யணும். நீ இந்த தக்காளி வெங்காயத்தை நறுக்கு, நான் போய் அரிசியை கழுவுறேன். அம்மாடி குமாரி, நீ மத்த வேலையை கவனி. சரிங்க அத்தை.
அப்படி 3 பேரும் சேர்ந்து மறுபடியும் பிரியாணிய செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க செஞ்ச பிரியாணி சாப்பிட நிறைய கஸ்டமர்ஸ் அங்க வந்தாங்க. அப்படி அவங்க வயல்ல விளைஞ்ச அரிசி தீர்ற வரைக்குமே குமாரி சாவித்ரி எல்லாரும் சேர்ந்து பிரியாணியே செஞ்சு வித்தாங்க. அந்த பணத்துல ராஜு மறுபடியும் விளைச்சல விதைய வச்சான். குமாரி அந்த சிட்டிலேயே ஒரு ஹோட்டலை ஓபன் பண்ணா. அவங்க வயல்ல விளைஞ்ச அரிசியை வச்சு அங்க பிரியாணி செஞ்சு அந்த பிரியாணியை வித்து நிறைய பணம் சம்பாதிச்சா. அப்படி அந்த குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்துச்சு. ராமபுரத்துல ஜானகி அம்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க புள்ள பேரு சிவா, அவங்க மருமக பேரு வாணி. வீட்ல அதிகாரத்தோட இருக்கிறது ஜானகி அம்மா தான். ஆனா ஜானகி அம்மாவுக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகம். மருமக வாணியும் மாமியாருக்கு ஏத்த ஒரு மருமகளா தான் இருந்தா. சோம்பேறியான வாணி வீட்டு வேலை எதுவுமே செய்யாம அதுல இருந்து தப்பிச்சுப்பா. அதனாலே வீட்லயே 2 பேருக்கும் சண்டை வரும். அதனாலே சிவா வீட்ல அதிகமா இருக்க மாட்டான். அப்ப ஒரு நாள் சிவா அவனுடைய நண்பனான ராமுவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அப்படி அன்னைக்கு, இங்க பாரு வாணி, வந்து யார் வந்திருக்காங்கன்னு பாரு. என் நண்பன் ராமு வந்திருக்கான். அவன் ஆர்மியில வேலை பாக்குறதுனால என்னோட கல்யாணத்துக்கு கூட வர முடியல. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவன் என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கான். அவனுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. அட பரவாயில்லடா, இப்பதானே நம்ம தண்ணி குடிச்சிட்டு வந்தோம். நீ சும்மாருடா, அவ ரூம்ல தான் இருக்கா. இரு, உனக்காக அவ தண்ணி எடுத்துட்டு வருவா. எதுக்குடா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கற? உன்னை பாத்துட்டேன்ல, சரி நான் கிளம்புறேன். அட நீ சும்மாருடா. வாணி, ஏ வாணி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னல. அப்படி சிவா கூப்பிட கூப்பிட வாணி மட்டும் வரவே இல்ல. சிவாவுக்கு கோவம் வந்து அவன் சத்தமாவே கத்த ஆரம்பிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்ச வாணி டக்குன்னு எழுந்திருச்சா. அவ புருஷன் சொன்னதை அவ கேட்டா. அடியே வாணி, உன்னதான் குடிக்க தண்ணி எடுத்துக்கிட்டு வா. ஐயோ, என்னால வர முடியலங்க. காலையில தண்ணி தூக்கும் போது கால் வழுக்கி விழுந்துட்டேன். அதனாலதான் எழுந்திருக்க முடியல. அந்த தண்ணி எதுவும் நீங்களே எடுத்து குடிக்கலாம்ல. பாவண்டா, கால் வலியில கஷ்டப்படுறாங்க போல, விட்டுடு. டேய், அவ வரலனா என்னடா, எங்க அம்மா தான் இருக்காங்கல்ல. நான் சொன்ன உடனே எங்க அம்மா தண்ணி எடுத்துட்டு வருவாங்க பாரு. அம்மா, அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து குடுமா. அப்படி சிவா கேட்டானோ இல்லையோ, ஜானகி அம்மா ரூம்ல இருந்து தண்ணி கிளாஸ் பறந்து வந்து விழுந்துச்சு. அத பார்த்து சிவாவும் அவனுடைய நண்பன் ராமும் ரெண்டு பேரும் டென்ஷன் ஆனாங்க. என்னம்மா இது, தண்ணி எடுத்துட்டு வந்து குடுன்னா கிளாஸை இப்படி தூக்கி போட்டுட்டியே, என்னாச்சு உனக்கு? டேய் அப்பா, அவ்வளவு தூரம் என்னால வர முடியாதுடா. உன் நண்பனை வேணும்னா இங்க கூட்டிட்டு வா, நான் உனக்கு தண்ணி குடுக்கறேன். ஏன் உனக்கு என்னாச்சு?
ஹால் வரைக்கும் நடந்து வந்தா என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் குறைஞ்சு போயிடும்டா. அதனாலதான் உன் நண்பனை இங்க கூட்டிட்டு வா, நான் அவனுக்கு தண்ணி குடிக்க குடுக்கறேன். அம்மா தான் அவள சொல்றாங்கல்லடா, விட்டுடுறா, இப்பதானே தண்ணிய குடிச்சேன். நீ இருடா, நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சிவா சமையல் அறைக்குள்ள போனான். அங்க இருக்கிற பாத்திரத்துல ஒரு துளி தண்ணி கூட கிடையாது. அப்போ முகம் வாடி போய் சிவா ராம் முன்னாடி வந்து நின்னான். அப்ப ராம்க்கு எல்லாமே புரிஞ்சுது. டேய், உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தாண்டா இருக்கு, கவலைப்படாத. குடிக்க தண்ணி கூட கொடுக்காம இருக்கிற வீட்டுல இருக்கிறது பெரிய கஷ்டம்தான். நீ போன ஜென்மத்துல யாருக்காவது குடிக்க தண்ணி கொடுக்காம இருந்திருப்ப, அதனாலதான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிற. சரிடா, என்ன புகழ்ந்தது போதும், நீ கிளம்பு அப்படின்னு அழுதுகிட்டே சிவா அவனுடைய நண்பனை அனுப்பி வச்சான். அவன் வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்து சிவா தலைமுடிய பிச்சுக்கிட்டான், கதறி அழுதான். ஆனாலும் எந்த லாபமும் இல்ல. ஏன்னா அவனால அவனுடைய பொண்டாட்டியையும் அம்மாவையும் மாத்த முடியல. ஒரு பக்கம் சோம்பேறியான பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் சோம்பேறியான அம்மா, ரெண்டு பேரையும் பார்த்து அவன் கஷ்டப்பட்டான். உள்ளுக்குள்ளேயே கதறிக்கிட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஒரு நாள் பண்டிகை வந்துச்சு. ஆஹா, பண்டிகை நாள் வந்துருச்சு. அம்மா வாணி, பண்டிகைக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே எழுதி கொடுங்க, நான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். பண்டிகை சமையல் சூப்பரா இருக்கணும். நாம சந்தோஷமா பண்டிகை கொண்டாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சுலடா. இந்த தடவை சந்தோஷமா கொண்டாடலாம். வீட்டை அழகா அலங்காரம் பண்ணணும், நல்லா சமையல் செஞ்சு சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். என்ன சொல்ற மருமவளே? ஆமா அத்த, சமையல் வேலையை என்கிட்ட விட்டுருங்க, நான் சுவையா சமைக்கிறேன். ஆஹா ஆஹா, உங்களை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்குள்ள வந்த மாற்றத்துக்கு காரணம் இந்த பண்டிகை தான்னு நினைக்கிறேன். உடனே என்ன வேணுமோ எழுதுங்க, நான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படி ஒரு பக்கம் ஜானகி அம்மா, இன்னொரு பக்கம் வாணி பொருட்களோட லிஸ்ட் சொல்லும் போது சிவா அதை எழுதிக்கிட்டு இருந்தான். அப்படி ரொம்ப நேரமா அவன் ஒரு பெரிய லிஸ்ட ரெடி பண்ணான். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனா எல்லா பொருட்களையுமே அவன் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தான். அப்படி அவங்க அம்மா சொன்னது, பொண்டாட்டி சொன்னது எல்லாத்தையுமே பெரிய சாதனையா நினைச்சான். அப்படி அந்த நாளும் முடிஞ்சுது. அடுத்த நாள் காலையில சிவா ரொம்ப உற்சாகமா எழுந்திருச்சான். ஊர் முழுக்க பண்டிகைக்கான கோலாகலம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அவன் வீட்டுல மட்டும், அடியே வாணி, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க? வெளியில பாரு, எல்லார் வீட்லயும் பண்டிகை எவ்வளவு கோலாகலமா நடக்குதுன்னு. நீ நேத்து தானே சொன்ன நாளைக்கு சமையல் பொறுப்பு என்னுடையதுன்னு, அப்புறம் ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிற? அட என்னங்க நீங்க எப்பவும் எதுவும் சாப்பிடாத ஒரு மாதிரி பேசுறீங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறேன். ஆனா என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்க வெளியில போயிட்டு வாங்க.
சரி சரி அப்படின்னு சொல்லி சிவா வெளியில போனான். மதியம் சாப்பாடு நேரமும் ஆச்சு. வீட்ல சமையல் எல்லாமே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையா வீட்டுக்கு வந்தான். ஆனா அங்க எதுவும் நடக்கல. என்னாச்சு, இன்னுமா சமைக்கல? பக்கத்து வீட்ல இருந்தே வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது இருக்குன்னு நான் எதுவும் சமைக்கல. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி. அம்மா அம்மா, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாருப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இவ சமைக்கலனா என்ன, 3 வேளைக்கு நம்ம சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு நம்ம வீட்டுக்கே வந்துரும். நான் காலையில மதியம் 2 வேளை சாப்பிடல. நம்ம பின்னாடி வீடு இருக்குல்ல, அவங்க நைட்டு எல்லாத்தையுமே குடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. 3 வேளைக்கு சேர்த்து நாம நைட்டே எல்லாத்தையுமே சாப்பிடலாம். என்னது, என்ன சொன்ன? அவங்க கொடுத்தா அதை நாம சாப்பிடணுமா? ஏதோ சாதிக்க போறதா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்க. இதுதானா நீங்க சாதிக்கிறது? சி, என் வாழ்க்கையும் உங்க கூட வாழ்றனே. இங்க பாருங்க, என்ன திட்டாதீங்க. நான் இப்படி இருக்க காரணம் உங்க அம்மா தான். நான் என்னடி பண்ண? நீ பண்றதுக்கெல்லாம் என்ன திட்டுற? தேவையில்லாம பேசாதீங்க. எங்க அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்பும் போது நீங்க தானே சொன்னீங்க உங்க பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு. இப்ப மறந்துட்டீங்களா? அதுக்கு இப்ப என்ன மடியில வச்சு தாளாட்டணுமா? நீ என் மடியிலெல்லாம் பத்த மாட்டியே. பாத்தீங்களா உங்க அம்மா எப்படி பேசுறாங்கன்னு? இனி ஒரு நிமிஷம் நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கு தலையை வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. வாணிய பார்த்து சிவா உடனே பதட்டமாயிட்டான். ஐயோ அம்மா, ஏமா இப்படி பண்ண? என் பொண்டாட்டி தற்கொலை கிற்கலைன்னு ஏதாவது பண்ணிக்க போறாமா, வாமா போய் பார்க்கலாம். நான் வரலடா, அவ்வளவு தூரம் வந்தா என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாமே குறைஞ்சிடும். நைட்டு வேற எல்லாரும் குடுக்கறத நான் சாப்பிட்டு பார்க்கணும்ல, அதுக்காகவாவது என் உடம்புல கொஞ்சம் பலம் இருக்கணும்ல. அட கடவுளே, நான் வாழ்றது ஒரு வாழ்க்கை தானா அப்படின்னு சொல்லி சிவா ஜன்னல் வழியா பொண்டாட்டி என்ன செய்யறா அப்படின்னு பார்த்தான். ரூமுக்குள்ள வாணி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. சிவா மறுபடியும் என்ன பண்றதுன்னு தெரியாம தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில ஜானகி அம்மாவும் வாணியும் வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிவா அவங்களுக்காக கோவில் பிரசாதத்தை எடுத்துட்டு வந்தான். அந்த பிரசாதத்தை அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த ஒரு டேபிள் மேல வச்சுட்டான். நீங்க ரெண்டு பேரும் மாறணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. ஏண்டா அத உன் கையாலேயே குடுக்கலாம்ல? இப்போ இங்கிருந்து எழுந்திருச்சு அதை எடுக்கணும்னா எனக்கு சக்தி குறைஞ்சிடாதா? இங்க பாரு வாணி, அந்த பிரசாதத்தை எடுத்து அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து நீயும் கொஞ்சம் சாப்பிடு. பிரசாதமா? எனக்கு பிரசாதம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா நைட்டு தான் சாமா எல்லாம் துளக்குன, காலையில துணி துவைச்சேன், எனக்கு இடுப்பு வேற புடிச்சுக்குச்சு. அதனால நீங்களே அந்த பிரசாதத்தை அத்தை கிட்ட கொடுத்துருங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கடைசியா ஒரு தடவை நீங்க மாறி இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குறதுக்காக தான் பிரசாதத்தை எடுத்துட்டு வந்தேன். நீங்க எப்பவுமே மாற போறதில்ல. ஒரு பக்கம் சோம்பேறியான அம்மா, இன்னொரு பக்கம் படு சோம்பேறியான பொண்டாட்டி. இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்கிறதுக்கு பதிலா நான் செத்து போலாம். இனி இங்க இருக்க மாட்டேன். நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். எங்கடா போற? எங்கங்க எங்க போக போறீங்க? நான் காசிக்கு போறேன். சன்னியாசத்தை எடுக்க போறேன். இந்த வீட்ல மட்டும் இனி ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சிவா துணிமணியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். சிவாவை தடுக்கிறதுக்கு அந்த பக்கம் ஜானகி அம்மாவும் இந்த பக்கம் வாணியும் நகரவே இல்ல. அத பார்த்து சிவாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன தடுக்கணும்னு கூட உங்களுக்கு தோண மாட்டேங்குதா? டேய், என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் குறைஞ்சு போயிடும்டா. இடுப்பு பிடிச்சிருக்குங்க, எந்திரிக்க முடியல. அவங்க சொன்னதை கேட்டு சிவா ஆகாயத்தை பார்த்து பைத்தியக்கார மாதிரி கத்த ஆரம்பிச்சான். அங்கேயே அவனுடைய துணிகளை கிழிச்சுக்கிட்டான், தலைமுடிய கலைச்சு விட்டான். அப்படி அவங்க அம்மா பொண்டாட்டி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே சிவா பைத்தியக்காரன மாதிரி ஊருக்குள்ள ஓடுனான். சோம்பேறி மாமியாரும் சோம்பேறி மருமகளும் சிவாவை பாத்துக்கிட்டே இருந்தாங்க.